செய்திகள் கோவை புரத்தில் பத்து கோடி மதிப்பில் அமையவுள்ள சர்வதேச ஹாக்கி மைதானத்திற்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார் ஆட்சேபனை அற்ற இடங்களில் குடியிருக்கும் எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு பட்டா வழங்கப்படும் என்று தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது புதுச்சேரியில் நாளை முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை அனைத்து பள்ளிகளுக்கும் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மெட்ரோ ரயில் பூந்தமல்லி முதல் போரூர் வரையிலான ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு சோதனை ஓட்டம் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது திருவண்ணாமலை மாட வீதியில் இரண்டாம் கட்டமாக காங்கிரீட் சாலை அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கோடை விடுமுறைக்கு அரசு பேருந்துகளில் பயணம் செய்பவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது மேலும் ஆன்லைன் முன்பதிவு செய்யும் ஐந்து பயணிகளுக்கு குழுக்கள் முறையில் இலவச பயண சீட்டுகள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கோவையில் ஜல்லிக்கட்டு போட்டியை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தொடங்கி வைத்தார் புனித பீட்டர் சதுக்கத்தில் நடந்த போப் பிரான்சிஸ் அவர்களின் இறுதிச் சடங்கில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பங்கேற்றார் தமிழகத்தில் உள்ள நூறு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருபது கோடி மதிப்பீட்டில் பசுமை பள்ளி திட்டம் உருவாக்கப்படும் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்துள்ளார் பகல்காம் தாக்குதல் தொடர்பாக நடுநிலையான விசாரணைக்கு தயார் என்று பாகிஸ்தான் அறிவித்துள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு துறை மற்றும் அமைப்புகளில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட ஐம்பத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு காணொலி காட்சி மூலம் பணி நியமன ஆணைகளை நேற்று வழங்கினார் தமிழக முன்னாள் எம்எல்ஏக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் மாத ஓய்வூதியம் உயர்த்தப்படுவதாக பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார் தமிழகத்தில் யுபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்ற ஐம்பது மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி மூன்று கோடி ரூபாய்க்கான பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியை அரசே ஏற்கும் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நாம் நினைப்பது மக்களின் நலனுக்காக மட்டுமே என்று தாவேக்கா தலைவர் விஜய் அவர்கள் தெரிவித்துள்ளார் கோடைக்காலத்தை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக ஊட்டி மற்றும் கொடைக்கானலுக்கு செல்ல கூடுதல் வாகனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது குரூப் போர் பணியிடங்களின் எண்ணிக்கை பத்தாயிரமாக உயர்த்த வேண்டும் என்று ராமதாஸ் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி பனிரெண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது ஊட்டி ராஜ்பவன் மாளிகையில் ஆளுநர் தலைமையில் இரண்டாவது நாளாக நேற்று துணைவேந்தர் மாநாடு நடந்தது இம்மாநாட்டில் முப்பத்தைந்து துணைவேந்தர்கள் நேற்று புறக்கணித்தனர் சித்தா ஆயுர்வேதா யுனானி உட்பட ஐந்து மருத்துவ பிரிவுகளில் நூற்றி இருபத்தி ஒரு பேராசிரியர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் கோவையில் நடைபெறவுள்ள உலக புத்தொழில் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான லட்சினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார் தமிழகத்தில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது அதே நிலையில் தமிழ்நாட்டில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது விரைவில் தமிழாசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டான்செட் மற்றும் சீட்டா தேர்விற்கான முடிவுகளை அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது சென்னை விமான நிலையத்திலிருந்து மாநகர பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு விடுபட்டவர்கள் வருகின்ற ஜூன் மாதம் முதல் விண்ணப்பிக்கலாம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் வீடுகளுக்கு கேபிள் டிவி சேவை போல நூறு எம்பிபிஎஸ் வேகத்தில் மாதம் இருநூறு ரூபாய் கட்டணத்தில் இணைய சேவை ஏற்படுத்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் வசித்து வரும் பாகிஸ்தான் குடிமக்களை அடையாளம் காண்பதற்கும் அவர்களை திருப்பி அனுப்பும் நடவடிக்கைகளை எடுக்கவும் மாநில முதல்வர்களிடம் அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார் குடியுரிமை அதிகாரிகள் கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் இருநூறு பாகிஸ்தானியர்கள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது இந்நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள பாகிஸ்தானியர்கள் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் வெளியேற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது பலவேற்காட்டில் மிக பழமையான புனித மகிமை மாதா திருத்தடத்தின் ஐநூற்றி நாற்பத்தி ஏழாவது பெருவிழா குடியேற்றத்துடன் துவங்கியது திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் மாணவர்கள் சேர்க்கைக்கு மேற்கண்ட இந்த இணையதளத்தில் இருபத்தி எட்டாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு மாநில வளர்ச்சிக் கடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலுவைத் தொகை தொகையுடன் திருப்பி செலுத்த அறிவிக்கப்பட்டுள்ளது ஊட்டி கொடைக்கானலில் உரிய அனுமதியின்றி செயல்படும் தங்கும் விடுதிகளை மூட சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை செயலாளர்களை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் தமிழ் ஆங்கிலம் மற்றும் கணிதத் திறன்களை மேம்படுத்தும் வகையில் திறன் என்னும் முனைப்பு இயக்கம் பத்தொன்பது கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பாகிஸ்தானுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது தமிழ்நாடு அரசின் நீர்வளத்துறை செயலாளராக ஜெயகாந்தன் ஐஏஎஸ் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார் வருகின்ற மே மூன்றாம் தேதி முதலமைச்சருக்கு பாராட்டு விழா நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அவர்கள் பகல்காம் தாக்குதலில் காயமடைந்தவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார் நாகையில் ஆறுநூறு பேர் பணியாற்றும் வகையில் புதிய டைட்டில் பூங்கா அமைக்கப்படும் என்று அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் அறிவித்துள்ளார் சென்னை தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரையிலான அண்ணா சாலையில் வழி மேம்பால சாலை அமைத்தல் தொடர்பாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது தலைநகர் டெல்லியில் காற்று மாசுபாட்டை குறைக்க பத்து வருடங்களுக்கு மேற்பட்ட டீசல் வாகனங்கள் மற்றும் பதினைந்து வருடங்களுக்கு மேற்பட்ட பெட்ரோல் வாகனங்களுக்கு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் எரிபொருள் விற்பனை தடை செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டில் மேலும் ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்வதாக சாம்சங் நிறுவனம் உறுதி செய்துள்ளது என்று அமைச்சர் டிஆர்பி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார் பதினொன்றாம் வகுப்பு கணினி அறிவியல் தேர்வில் இருபத்தி நான்காவது கேள்வியை எழுதியிருந்தாலே இரண்டு மதிப்பெண்கள் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது உதகை ராஜ்பவனில் துணைவேந்தர்கள் மாநாட்டை துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அவர்கள் தொடங்கி வைத்தார் டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் தேர்வு ஜூலை பனிரெண்டாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த ஆண்டு டெல்டா பாசனத்திற்காக ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் ஆளுநர் நடத்தும் துணைவேந்தர்கள் மாநாட்டில் அழைப்பு விடுக்கப்பட்ட நாற்பத்தி துணைவேந்தர்களில் முப்பத்தி இரண்டு பேர் புறக்கணித்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது திமுக தேர்தல் வாக்குறுதியின்படி பகுதிநேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கான நல்ல முடிவை முதலமைச்சர் எடுப்பார் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் திருநெல்வேலி செங்கோட்டை இடையே இயக்கப்படும் பயணிகள் ரயிலின் பெட்டிகள் எண்ணிக்கை பனிரெண்டிலிருந்து பதினாறாக உயர்த்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஆறு சதவீத நியாயவிலைக் கடையில் கைரேகை பதிவு செய்யப்படுவதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் தமிழ் கடவுள் முருகன் சுவாமிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் முருகன் சுவாமி கோவில்களில் ஆயிரத்தி எண்பத்தி ஐந்து கோடியில் எட்நூற்றி எண்பத்தி நான்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் மதுரவாயில் முதல் திருப்பத்தூர் வரை உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணந்துருங்கள் நன்றி வணக்கம்